ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியில் நாற்பதுலேயும் வெற்றி அப்படிங்கிற ஒரு முனைப்போடு பார்த்தீங்கன்னா திமுக அடுத்தடுத்து அதிரடியான பல முடிவுகளை வந்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. திமுகவுக்கு வந்து எதிர்கட்சி அப்படின்னு சொல்லப்படுற அதிமுக இன்னும் கூட்டணியை முடிவு பண்ணலை, பாஜகவும் இன்னும் கூட்டணி கட்சிகளை முடிவு பண்ணலை. பட் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை முடிவு பண்ணி அவங்களுக்கு எத்தனை சீட்டுங்கிறதையும் முடிவு பண்ணி இப்போ என்னென்ன தொகுதி அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ சீட் வந்து திமுக ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பத்து தொகுதியும், ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்கும், அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தலா ரெண்டு தொகுதியும் வந்து கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் லீக் மற்றும் கோமதேவுக்கு வந்து தலா ஒரு தொகுதி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதாவது திமுகவை எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நேரடியாக வந்து போட்டிடுறாங்க. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியை ஏற்கனவே வந்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளரான பாலகிருஷ்ணன் அவர் வந்து திமுக தலைவரான ஸ்டாலினை சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. அந்த சந்திப்பில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் திண்டுக்கல் தொகுதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. கடந்த முறை வந்து கோவை தொகுதியை வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இப்போ கோவைக்கு பதிலாக திண்டுக்கல் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் இந்த ரெண்டு தொகுதியும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ மற்ற கட்சிகளை விட கம்பேர் பண்ணும்போது திமுக ஜெட்டு வேகத்தில் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. நன்றி.